THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆரும் ஒரு துணை நடிகராகத்தான் அவருடைய சினிமா பயணத்தை ஆரம்பித்தார். சதி லீலாவதி திரைப்படம்தான் எம்ஜிஆர் நடித்த முதல் திரைப்படம். இவர் பெரும்பாலும் jayalalitha மற்றும் சரோஜா தேவி ஆகியோருடன் தான் அதிகமான படங்களில் நடித்திருக்கிறார். எம்ஜிஆர் சரோஜா தேவி ஜோடி என்றால் அது மக்களுக்கு பிடித்தமான ஜோடி. இந்நிலையில் எம்ஜிஆரை பற்றி நடிகை லக்ஷ்மி ஒரு சுவாரஸ்ய தகவலை பகிர்ந்தார். இதய வீணை படத்திற்காக காஷ்மீரில் படப்பிடிப்பிற்காக எம்ஜிஆர் உட்பட அனைவரும் சென்றிருக்கின்றனர். அப்போது திடீரென எம்ஜிஆர் பைனாகுலரை எடுத்து தூரத்தில் இருந்ததை ரொம்ப நேரமாக பார்த்து கொண்டே இருந்தாராம். உடனே இங்கிருந்த நடிகைகளை உடனே பேக்கப் செய்து அனுப்பும்படி சொல்லியிருக்கிறார் எம்ஜிஆர். அவர் சொன்னதும் அங்கிருந்த அனைத்து நடிகைகளும் காரில் ஏறி புறப்பட்டார்களாம். அப்போது ஒரு சிலர் அதில் லக்ஷ்மி மற்றும் புலியூர் சரோஜா ஆகியோர் இருவரும் திரும்பி பார்த்திருக்கின்றனர். ஒரு ரவுடி கும்பல் படப்பிடிப்பில் இருந்த நடிகைகளை பார்த்ததும் இவர்களை கடத்துவதற்காகவோ அல்லது வேறு எதற்காகவோ வந்து கொண்டிருப்பதை தான் எம்ஜிஆர் பைனாகுலரை வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார். உடனே அந்த கும்பல் உள்ளே வர படப்பிடிப்பில் இருந்த ஸ்டண்ட் கலைஞர்கள் அந்த கும்பலை அடித்து துவைத்திருக்கிறார்கள். அதில் எம்ஜிஆரும் உள்ளே இறங்கி அனைவரையும் அடித்து விரட்டிவிட்டாராம். உண்மையிலேயே ஒரு ஹீரோ சண்டை போட்டார் என்றால் அது எம்ஜிஆர் தான் என லக்ஷ்மி ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.